மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். கல்யாணத்தில் எந்த விதமான தடையும் ஏற்படுத்த முடியலன்னு சொல்லி கண்மணி ஒரு பக்கம் வந்து திட்டமிட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து விஜய் வந்து உன்னிப்பாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்மணி, நீ எப்படி இருந்தாலும் வந்து சொதப்பிடுவ, உன்னோட திட்டத்தை வந்து நான் வந்து முடிச்சு வைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, ஏதாவது ஒன்று யோசிங்கடா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னும் யோசிக்க கூட இல்லையாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பிருந்தா வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணமே நடந்து முடிஞ்சிரும் போல இருக்கே. ரிசப்ஷன் வேறு சூப்பராக வந்து கிராண்டியராக வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் சிரிச்ச முகமாக இருக்காங்க. அவங்க சிரிக்க சிரிக்க என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி கண்மணி மாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவ ஏதாவது ஒன்று யோசிப்பா, அதுக்கப்புறம் நம்ம மேற்படி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆட்டோ டிரைவர் ஒருத்தவங்க வராங்க, அறிவழகன்னு. அவங்க வேறு யாரும் இல்லை, பாண்டியனோட ஒன்று விட்ட அண்ணன். இவங்களுக்கும் அண்ணன் போகிறதான் போல். அவங்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணனை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியுமா, நான் இந்த ட்ரெஸ்ஸில் வந்தால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு காக்கி யூனிஃபார்மோட மாதம் வந்து வராங்க. அந்த இடத்துல அண்ணன் பார்த்தோன்னா வந்து எல்லோரும் ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க. நம்ம வீராவாக இருக்கட்டும், கண்மணி, பிருந்தா மூணு பேரும் எங்களுக்கு அண்ணனை பார்க்குற மாதிரியே தெரியும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சுதாம்மா நான் இங்கே இது மாதிரி வந்திருக்கேன்னு சொல்லி, உங்களுக்கு பிடிச்சதை பாண்டியன் இருந்திருந்தா என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாத்தையும் வந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி வைர நெக்லஸாக இருக்கட்டும், தங்க செயின், என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாற்பது ஐம்பது பவுன் கிட்ட வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. என்னப்பா நீ இவ்வளோ செலவு பண்ணியிருக்கியே, பிருந்தா வந்து கடை குட்டியாச்சு, நம்ம இது கூட செய்யலைன்னா எப்படி? பாண்டியன் வந்து அடிக்கடி சொல்லியிருக்காப்புல பிருந்தா வந்து நல்லபடியாக அவள் கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும்னு. அவன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கணும்ல அண்ணனாக இருந்து. இப்போ பாண்டியன் இல்லைன்னா அந்த காரியத்தை அப்படியே விட முடியுமா என்ன? பாண்டியன் ஆசையை எப்படி இருந்தாலும் வந்து நான் நிறைவேற்றணும் தான் இத்தனை நாளாக நான் கடுமையாக உழைச்சி நான் உங்களுக்காக சேர்த்து வச்சுருந்தது, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. பொண்ணுக்கு வந்து போட்டு விட்றாங்க. அவங்க தங்கச்சியிலேருந்து அக்காலேருந்து எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளைக்கு வந்து மோதிரம் போட்டு விட்டு பாருமான்னு சொன்னோன்னா ரெண்டு பேருக்கும் வந்து சூப்பராக வந்து மோதிரம்லாம் போட்டு விட்றாங்க. சரி சரி நீங்கள் உட்காருங்க உட்காருங்கன்னொன்னே, என்ன தம்பி நான் உட்கார்றதுக்காகலாம் வரல, வேலை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். இது நம்ம வீட்டு கல்யாணம்ப்பா. நான் முன்ன வரிசையில் வந்து உட்காந்து கல்யாணத்தை பார்க்குறத விட பிருந்தா கல்யாணத்தில் எல்லா வேலையும் எடுத்து செஞ்சேங்கிற மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தான் மாறனுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தா இந்த கல்யாணம் நிற்குமா, இல்லை வேறு யாருக்கு என்ன பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான், ஓ நம்ம மாமனார் இருக்காரே ராமச்சந்திரன், அவருக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்க வேண்டியதான். அவரை தேடி வந்து போட்டோம். ஆல்ரெடி பிருந்தாவை வந்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சா நம்ம அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அதுவும் நம்ம மனசுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ராமச்சந்திரனை வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படி ராமச்சந்திரனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கரெக்டாக அந்த இடத்துல கண்மணிக்கு வந்து ஒரு யோசனை வந்து தோணுது. டேய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. குடோனில் ஒரு சின்னதாக வந்து பிரச்சனை, ஸ்டாக் வந்து உள்ளே வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே பூட்டு சரியில்லை, ஏதாவது சொல்லி கூப்பிடுங்கடாங்கிற மாதிரி பேசணுன்னா, சார் ஒரு முக்கியமான விஷயம் சார், ஏகப்பட்ட ஸ்டாக்லாம் வந்து வந்திருக்கு. என்னப்பா சொல்கிற, அது இன்னும் நாலு நாள் கழித்து தானே வர வேண்டியது. இல்லை சார், முன்னாடியே வந்து யாரோ ஒருத்தவங்க ஆர்டர் கேன்சல் பண்ணனால அவங்களுக்கு வர வேண்டிய ஜாமானை நமக்கு வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. எப்படிப்பா அதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகுமா இல்லையான்னு தெரியலையே, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? சார் வேணான்னா திருப்பி அமுச்சிக்கலாம் சார், ஆனால் கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே குவாலிட்டியில் தான் வந்து அமுச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போனா ஓகே தான், குடோனில் எடுத்து வைப்பா, செக்யூரிட்டி யாருமே இல்லை, நீங்கள் சாவி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கணும்னே. சரிப்பா சாவி வந்து கொடுப்போம். ராகவனை பார்க்குறாங்க. எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க நிம்மதி எதுக்கு நம்ம கெடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மாட்டுக்கும் அந்த கொத்தி சாவி எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னப்பா இங்கே யாரும் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் சார் நான் தான், முன்ன இது வரைக்கும் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். உடனே அந்த இடத்துல டிஷிம் டிஷிம் பண்ணிடுறாங்க. ராமச்சந்திரன் நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. சாவியை திறந்து குடோனுக்குள்ளேயே வந்து வைக்க சொல்கிறாங்க. நம்ம கண்மணி என்ன பண்ணலாம், டேய் ராமச்சந்திரன் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கங்கடா, மேடம் நீங்கள் சொன்னதை வந்து கரெக்டாக பண்ணிடலாமா? ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த விஷயத்த எப்படி இருந்தாலும் மாறனுக்கும் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு கண்மணி வந்து கேவலமாக வந்து யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம மாறன் வந்து சந்தேகப்படுறாங்க. மண்டபத்தில் இருக்கிறப்ப அப்பா எங்கே காணும் அப்படின்னு சொல்லும்போது தான் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாங்க. ஃபோன் அடித்தாலும் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அந்த இடத்துல வள்ளிக்கிட்ட ஏற்கனவே வந்து இது மாதிரி கொத்து சாவி எடுத்துகிட்டு போகிறேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதுனால அப்படியே அவங்க கிளம்பலான் இருக்கிறப்ப தான் இப்போ வீராவோட அண்ணன் வந்திருக்காங்களே அறிவழகன், மாப்பிள்ளை எங்கே தனியாக போகிறீங்க? இல்லை பக்கத்தில் தான். சரி சரி நானும் வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ இவனும் அங்கே தான் போகிறானா, அப்போனா திட்டத்தை வந்து மாட்டி வச்சிருவோன்னு சொல்லிட்டு, டேய் இப்போது எங்கள் அண்ணன் வருவாங்க ஒருத்தவங்க, அவங்கள விட்டுருங்க, மாறனுக்கும் நம்ம ராமச்சந்திரனுக்கும் ஆப்பு வச்சிருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க கண்மணி. ஓகே மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக குடோனுக்கு வராங்க. கார் இங்கே நிற்கிது, ஆனால் அப்பா எங்கே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை பாருங்களேன் ஷட்டர் வந்து ஜாமானை உள்ளே வச்சுருந்தா பூட்டிட்டு தானே போயிருப்பாங்க. ஆமாம்மா அப்பா அதிலலாம் வந்து உன்னிப்பாக வந்து இருப்பாப்புல, நல்லா வந்து கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உள்ளே திறந்து பார்த்தா ஏகப்பட்ட பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் கூடயும் அறிவழகன் கூடயும். அப்பா அங்கே தான் இருக்காங்க, மாமாவை வந்து காப்பாற்றணும், வாங்க சண்டை போட்டு காப்பாற்றணும்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து டிஷும் டிஷும்னு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராமச்சந்திரனை நோக்கி ஒரு விஷயம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. துணியை சுற்றி இருக்கா, துணியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கண்மணி வந்து இது மாதிரி திக்கு திக்குன்னு பண்ண சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ராமச்சந்திரனுக்கும் அப்படியே வந்து பிரச்சனை வர மாதிரி தான் அவங்க ஏற்பாடு வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.